JANASAKTHI KURAL முதன்மை செய்திகள்.
சுகாதார ஏற்பாடுகள் செய்ய தவறிய நீலகிரி ஊராட்சி செயலாளர் மீது பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். தஞ்சையில் சாலை விபத்தில் மூளை சாவு அடைந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் உடலுக்கு அரசு மரியாதை செலுத்த வந்த அதிகாரிகள் முகம் சுளித்து வேதனையுடன் சென்றனர். தஞ்சாவூர் நீலகிரி ஊராட்சி கலைஞர் நகர் பகுதியில் வசித்து வந்தவர் குருமாணிக்கம். இவர் தஞ்சை மாவட்ட குழந்தைகள் கடத்தல் தடுப்பு பிரிவில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் கடந்த 5ஆம் தேதி குருமாணிக்கம் சாலை விபத்தில் மூளைச்சாவு அடைந்தார். இதனால் அவரது உடல் உறுப்புகள் தானம் செய்வதற்கு தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. உறுப்புகள் தானம் செய்தவுடன் குருமாணிக்கத்தின் உடல் போலீஸ் அதிகாரிகள், உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலிக்காக கலைஞர் நகரில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது அரசு சார்பில் மரியாதை செலுத்துவதற்காக தஞ்சை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம், மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜன், வருவாய் கோட்டாட்சியர் இலக்கியா, அரசு அதிகாரிகள், உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் குருமாணிக்கத்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த வண்ணம் இருந்தனர். அதிகாரிகள் வந்து செல்லும் அப்பகுதியில் நீலகிரி ஊராட்சி சார்பில் எவ்விதமான சுகாதார ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை. குறிப்பாக சாலையில் இரு புறங்களிலும் குப்பைகள், மாட்டு சாணங்கள் ஆங்காங்கே குவிந்து துர்நாற்றம் வீசும் அளவில் இருந்தது. மேலும் சாலையின் இரு புறங்களிலும் வீட்டின் அருகிலும் முட்புதர்கள் மண்டி கிடந்தது. அதிகாரிகள் வரும் வாகனங்கள் வந்து செல்வதற்கு ஒழுங்குபடுத்தப்படாமலும் இருந்தன. மேலும் சாலையின் இரு புறங்களிலும் பிளீச்சிங் பவுடர் தெளிக்கப்படாமலும் இருந்தது. மேற்கண்ட இந்த சுகாதார பணிகள் அனைத்தையும் நீலகிரி ஊராட்சி நிர்வாகம்தான் செய்திருக்க வேண்டும். ஆனால் இவைகள் அனைத்தையும் நீலகிரி ஊராட்சி நிர்வாகமும் இதற்கு முக்கிய பொறுப்பில் இருக்கும் ஊராட்சி செயலாளர் ரமேஷும் கண்டுகொள்ளவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்து கலைஞர் நகர் வாசிகள் கூறும் பொழுது, எங்கள் பகுதியில் வசித்து வந்த போலீஸ்காரர் குருமாணிக்கத்தின் உடல் அரசு மரியாதைக்காக அரசு சார்பில் உயர் அதிகாரிகள் வந்தனர். அவர்கள் வரும் சாலையின் இருபுறங்களிலும் சுகாதார ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஊராட்சி செயலாளர் ரமேஷிடம் கூறினோம். இது குறித்து அவர் செவி சாய்க்கவில்லை. இதனால் அதிகாரிகள் வரும் வழியில் மாட்டு சாணங்கள், குப்பை கூளங்கள் அப்புறப்படுத்தாமல் சுகாதார ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்படாமல் இருந்ததால் துர்நாற்றம் வீசியது. இதனால் அரசு மரியாதை செலுத்த வந்த அரசின் உயர் அதிகாரிகள், வருவாய்த்துறை அலுவலர்கள், போலீஸ்காரர்கள், உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் குருமாணிக்கத்தின் உடலுக்கு அஞ்சலியை செலுத்திவிட்டு வேதனையுடன் முகம் சுளித்தபடி சென்றனர். எனவே இது போன்ற துயர சம்பவங்கள் எழும் பொழுது அரசு சார்பில் உயர் அதிகாரிகள் ஊராட்சிக்கு வந்தால் அனைத்து சுகாதார ஏற்பாடுகளையும் அந்தந்த ஊராட்சி நிர்வாகம் தான் செய்ய வேண்டும். இதற்கான முழு பொறுப்பு ஊராட்சி செயலாளர் ரமேஷ் மற்றும் ஊழியர்களுக்கு மட்டும்தான் உண்டு. இதனை கூட செய்வதற்கு முன்வராமல் இருந்தது வேதனைக்குரிய ஒன்றாகும் என்று தெரிவித்தனர். எனவே இது குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு நீலகிரி ஊராட்சியில் நடந்த அவல நிலை சம்பவம் போல் வேறு எந்த ஊராட்சியிலும் நடத்தக்கூடாது என்றும், நீலகிரி ஊராட்சியில் சுகாதார ஏற்பாடுகள் செய்ய தவறிய ஊராட்சி செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கும் வருவாய்த்துறைக்கும் கோரிக்கை வைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.